அசிரியரோடு கூட உடன்படிக்கை பண்ணி 2021 கொரோனா நேரத்துல அசிரியரோடு கூட உடன்படிக்கை வந்துருச்சு. இந்த இருக்கு பாருங்க, இஸ்ரவேல் அசிரியர்கள், அதாவது நம்ம ஈராக்குக்கு பக்கத்துல இருக்கிற தேசம் தான் அசீரியா. இப்போ அதுக்கு வந்து மத்திய கிழக்கு நாடுகள்னு பேரு. அதுல 7 நாடுகள் இருக்கிறாங்க. UAEன்னு சொல்லுவாங்க, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் அப்படின்பா. இவங்களோடு கூட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 3000 வருஷத்துல இதான் ஃபர்ஸ்ட் அசிரியரோட உடன்படிக்கைன்னா ஆபிரகாம் பண்ணாரு அபிமெலேக் கூட. அதுக்கப்புறம் ஈசாக்கு அபிமெலேக் கூட பண்ணார். அப்புறம் யாக்கோபு சீரியன் ஆகிய லாபானோடு கூட பண்ணார் உடன்படிக்கை. அதுக்கப்புறம் இதுதான் இம்பார்ட்டன்ட், இஸ்ரவேலர்கள் அசிரியரோடு கூட உடன்படிக்கை பண்ணினார்கள் இருக்கு. 12:1 ஓசியாவின் புஸ்தகம். என்ன பெரிய ஆச்சரியம்னு கேட்டீங்கன்னா, இந்த உடன்படிக்கை பண்றாங்கல்ல, இவங்க அத்தனை பேரும் 2000 வருஷமா எதிரிகள். இஸ்ரவேலை பிடிக்காது. அதுவும் கடைசி 50-60 வருஷம் இஸ்ரவேலுக்கு இவங்க கடும் எதிரி. இஸ்ரவேலை ஒழிச்சு கட்டுவேன்னு சொல்றவங்க இவங்கெல்லாம் திடீர்னு கர்த்தர் தலைகீழ மாத்தினார் எல்லாத்தையும். கர்த்தர் சொன்னபடி ஓசியா 12:1 அசிரியோடு கூட உடன்படிக்கை பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுது, எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்படுகிறது. கரெக்டா பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் பிப்ரவரி மாசத்துல எண்ணெய் கொண்டு போகப்பட்டதாகி விட்டது எகிப்துக்கு. என்ன பெரிய ஆச்சரியம், பொதுவா மத்திய கிழக்கு நாடுகள்ல இருந்து எண்ணெய் எல்லாருக்கும் போகும். இஸ்ரவேல ஒரு 30% 40% பாலைவனம். ஆனா பைபிள் சொல்றது இஸ்ரவேல்ல இருந்து எண்ணெய் எகிப்துக்கு போகணும். இந்த கொண்டு வராங்க பாருங்க, கடல்ல பைப் வழியாக லேவியதான் மெத்தட் அப்படிம்பாங்க. கடல் பாம்புன்னு அர்த்தம் லேவியதான்னா. இந்த போது பாருங்க, இந்த பைப் இது வழியாக எகிப்துக்கு எண்ணெய் போயிருச்சு. பர்டிகுலரா எகிப்துக்கு, மற்ற எந்த நாட்டுக்கும் இல்லை. ஓசியா 12:1 எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்படுதுன்னு இருக்கு. இதை விட மோசமான பஞ்ச தேசம் நிறைய இருக்கு பக்கத்துல. ஆனா எகிப்துக்கு தான் இஸ்ரவேல் அனுப்புச்சு. காரணம், வேதத்தில் சொன்ன தீர்க்க தரிசனத்தினுடைய நிறைவேறுதல். இது எல்லாம் ஒரு காரியத்தை நமக்கு தெளிவா சொல்லுது. இஸ்ரவேலர்கள் திரும்பி வந்த பிறகு என்னென்ன நடக்கும்னு கர்த்தர் சொன்னாரோ அத்தனையும் துல்லியமா நடந்துகிட்டு இருக்கு. நாம் கடைசி காலத்தினுடைய ஜனங்களாக இருக்கிறோம். இந்த 12:1 எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, சந்தோஷம் என்னன்னா, இந்த 12:1 இந்த தீர்க்க தரிசனத்தை ஆண்டவர் அன்னைக்கு முன்குறிச்சு சொல்லியிருப்பாருன்னா, அதே காலகட்டத்தில் பூமியில் இருக்கிற உங்களையும் என்னையும் குறித்து அன்னைக்கே கர்த்தர் நிர்ணயித்திருக்கிறார்னு அர்த்தம். அல்லேலூயா. அவங்கள நினைச்சிருக்காங்கன்னா நம்மளையும் நினைச்சிருப்போம். ஏன்னா நம்மளும் அதே காலகட்டத்தில் தான் பூமியில இருக்கிறோம். சோ அவங்கள காலகட்டத்தில் தீர்க்க தரிசனம் நம்முடைய கால தீர்க்க தரிசனம் கர்த்தர் சொன்னபடி துல்லியமாக நிறைவேறிவிட்டது. ஓசியா 12:1 கர்த்தர் சொன்னபடியே 100% எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்பட்டாகி விட்டது. இது வரைக்கும் நம்ம பார்த்தது நடந்த, அதாவது இதுக்கு முன்னாடி வரைக்கும் நடந்த காரியங்கள். இப்ப நாம இனி நடக்க போகிற சில காரியங்களை பார்த்துட்டு ஜெபம் பண்ணி முடிக்க போகிறோம். இது எல்லாம் இனிமேல் நடக்க போகிறது. இதுதான் கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனத்தினுடைய அடுத்த கட்டம். இதுவரைக்கும் கர்த்தர் சொன்னதெல்லாம் துல்லியமா நடக்கும்னா இனி வரப்போகிறதும் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனமும் துல்லியமாய் நடக்கும். வாசிங்க, யோவேல் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிங்க.
எண்ணி முடியாத ஒரு பலத்த ஜாதி என் தேசத்தின் மேல் வருகிறது. அதன் பற்கள் சிங்கத்தின் பற்கள், துஷ்ட சிங்கத்தின் கடவாய் பற்கள் அதற்கு உண்டு.
எண்ணி முடியாத ஒரு பலத்த ஜாதி என் தேசத்தின் மேல் வருகிறது, இனி வரப்போகுது. அதற்கு துஷ்ட சிங்கத்தின் பற்கள் இருக்கும் அப்படின்னு. யார் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி வரப்போகிறார்கள் அப்படின்னா, இதுக்கு ஒரே அங்க இருக்கிற தீர்க்க தரிசனத்துல கீவேர்டு என்னன்னா, துஷ்ட சிங்கத்தின் பற்கள் அதற்கு இருக்கும் அப்படின்னு பைபிள் சொல்லுது. வெளிப்படுத்துற விசேஷம் 13ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசி. வெளிப்படுத்தல் 13:2.
நான் கண்ட மிருகம் சிறுத்தை போல் இருந்தது.
நான் கண்ட மிருகம் சிறுத்தையை போல இருந்தது, கால்கள் கரடியின் கால்கள்,
அதன் கால்கள் கரடியின் கால்களைப் போலவும் அதன் வாய் சிங்கத்தின் வாயைப் போலவும் இருந்தன.
என்ன வாய்?
சிங்கத்தின்.
சிங்கத்தின் வாய் அதற்கு இருந்தது. இது யாரை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை தனியா எக்ஸ்பிளைன் பண்ணோம் எடுக்கணும்னா அது தனி செய்தி. ஆனா யாருன்னு மட்டும் நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன். யாரை பத்தி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது முழுக்க முழுக்க வரப்போகிற அடுத்த அரசாங்கம், 10 நாடுகள் கூட்டமைப்பு இப்ப ஐரோப்பாவில் ரெடியா இருக்கு. இப்ப நீங்க ஒரு யுத்தத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, இந்த யுத்தத்தினுடைய காரியங்கள் எல்லாத்தையும் கர்த்தருக்கு சித்தமானால் நாளைக்கு நாளன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த யுத்தத்தினுடைய முடிவுல மூன்றாம் உலக யுத்தமாக மாறும். நல்லா கவனிங்க. இது வந்து ஏதோ செய்தி கேட்டு போற மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. இது முழுக்க முழுக்க எச்சரிப்பு, அடுத்து நடக்கக்கூடிய சம்பவத்தை உங்களுக்கு சொல்லுவது பைபிள்ல உள்ளது. சோ நீங்க வந்துட்டு இந்த வாக்குத்தத்த செய்தியெல்லாம் கேட்டுட்டு ஜாலியா போற மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை, அவ்வளவுதான். என்ன ஒரு பெரிய விஷயம்னா, உங்ககிட்ட வந்து உங்க ஏரியாவில் கர்த்தர் இந்த எச்சரிப்பு கொடுக்கிறார் அப்படின்னா இந்த சபையும் இந்த பகுதியும் கர்த்தருடைய திட்டத்துல இருக்குன்னு அர்த்தம். நான் எப்பவுமே ஒரு காரியத்தை விசுவாசிப்பேன், ஒரு இடத்துல கர்த்தர் கொண்டு போய் நிறுத்துறாருன்னா அவருக்குரியவர்கள் அங்கே இருப்பார்கள் என்று அர்த்தம். இல்லைன்னா கர்த்தர் அங்க போக மாட்டார். நாங்க ஒரு சபை வந்து டேட்டு கேட்கறாங்கன்னா பாஸ்டருக்கு தெரியும், கேட்கறாங்கன்னா எவ்வளவு பேர் வருவாங்க, எத்தனை வருஷமா சபை நடக்குது, எவ்வளவு ஆஃபரிங் கொடுப்பீங்க, எதையுமே இது வரைக்கும் கேட்டதே கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒன்று தான், அந்த தேதி இருந்தால் நாங்கள் கொடுத்துருவோம். ஏன் அப்படின்னா எங்களுடைய நம்பிக்கை அந்த இடத்தில் கர்த்தர் அன்னைக்கு பேச விரும்புகிறார், அங்கே அவருக்குரியவர்கள் இருப்பாங்க. அது ஒரு சமாரிய ஸ்திரீயோ இல்ல 5000 புருஷரோ அதை பத்தி கவலையே கிடையாது. பரலோகம் பேச சொன்னா பேசணும், எங்களுடைய விஷயம் அவ்வளவுதான். அப்ப இங்க வந்து உங்ககிட்ட இதை சொல்ல சொல்லியிருக்கிறாருன்னா அப்போ இங்கே அவருக்குரியவர்கள் இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
அப்படி ஒரு வாய்ப்பு வரும்போது நீங்க அசண்டா பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டம், எங்களுக்கு நஷ்டம் இல்லை. நாங்க உங்க ரத்த பலிக்கு நீங்களாக இருக்கிறோம், வந்து சொல்லிட்டு போயிடுவோம். இப்போ நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு உலக யுத்தமும் முடியும் போது, இப்ப நீங்க பார்க்கிற இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனை, இது அடுத்த உலக யுத்தமாய்த்தான் மாறும். நாங்க ஆரம்பிக்கிறதுல இருந்து சொல்லிட்டே இருக்கிறோம். ஏன்னா பைபிள் கணக்குப்படி முதல்ல ஹமாஸோட பிரச்சனை நடக்கும் போது சமாதான ஒப்பந்தம் பண்ணலாம் நாங்க, இஸ்ரேல் ஒத்துக்கல. இப்போ ஹிஸ்புல்லாவோட பிரச்சனை போயிட்டு இருக்கு. 21 நாள் சமாதான ஒப்பந்தத்தை கேட்டாங்க, முடியாதுன்னு இஸ்ரேல். இன்னைக்கு யுத்தம் பெருசா போயிட்டே இருக்கு. இப்ப உலக நாடுகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த யுத்தம் ரொம்ப பெருசா போகுது, இது உலக யுத்தமா மாறிடுமோ அப்படின்னு சந்தேகம் வருதுங்கிறாங்க. மாறும். அப்படி ஒரு உலக யுத்தம் முடியும் போது, முதல் உலக யுத்தம் முடியும் போது இங்கிலாந்து வல்லரசு, ரெண்டாவது உலக யுத்தம் முடியும் போது அமெரிக்கா வல்லரசு. இப்ப இந்த உலக யுத்தம் முடியும் போது இது வல்லரசாக மாறும். இதுதான் அந்திகிறிஸ்துவோடைய கவர்மெண்ட். 10 நாடுகள் கூட்டமைப்பு, 7 மலை உள்ள நகரம் அதுக்குள்ளதான் இருக்கு. ஆண்டவர் சொன்ன, பைபிள்ல சொன்ன வெளிப்படுத்தல் 13, 17 ரெண்டு அதிகாரத்துல சொன்ன எல்லா விஷயங்களும் இந்த நாட்டுக்கு பொருந்தும். ஒரு பெரிய விஷயம், ஒரு சின்ன விஷயம் தான் நீங்க, ஆனா அது தீர்க்க தரிசனத்தின்படி பெரிய விஷயம். நீங்க போய் ஆராய்ந்து பாருங்க, உங்களுக்கே தெரியும். வெளிப்படுத்தல் 17:3 ஆண்டவர் சொல்றாரு, ஆவிக்குள் என்னை வனாந்தரத்துக்கு கொண்டு போனா 7 தலைகளையும் 10 கொம்புகளை உடையதும் தூஷணமான நாமங்களால் நிறைந்ததுமான சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ ஏறி இருக்க கண்டேன். அப்படிதான் வசனம் இருக்குது. சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ ஏறி இருக்க கண்டேன். ஒரு மிருகத்து மேல ஒரு லேடி உட்கார்ந்துருக்கும், ஒரு ஸ்திரீ உட்கார்ந்துருக்கும், பெண் உட்கார்ந்துருக்கும். அதை யோவான் பார்க்கிறார் 2000 வருஷத்துக்கு முன்னாடி. 4வது வசனத்துல சொல்றாரு, அந்த ஸ்திரீயை குறித்து நான் ஆச்சரியப்பட்டேன் அப்படிங்கிறார். இப்ப கவனிங்க, சும்மா போய் நீங்க வீட்டுல போயிட்டு அப்புறமா யூரோப்பா, யாராவது கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க, இல்ல ஸ்மார்ட் போன் யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க, இந்த கூகுள் யூஸ் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு சொல்றேன், கூகுள்ல போட்டோலாம் பார்க்கலாம், இமேஜஸ் இருக்கும், கூகுள் இமேஜஸ் போயிட்டு யூரோப்பான்னு போடுங்க, வேற ஒண்ணும் போட வேண்டாம், யூரோப்பான்னு போடுங்க. ஒரு ஸ்திரீ மிருகத்தின் மேல உட்கார்ந்திருக்க போட்டோ மட்டும்தான் வரும், அதுதான் வரும். முழுக்க முழுக்க அதை பத்தி தான் நீங்க பாப்பீங்க. வெளிப்படுத்தல் 17:3 சொல்லப்பட்ட நாடு ரெடி ஆயிடுச்சு. இவங்க எப்போ வல்லரசா மாறுவாங்கன்னா, இந்த உலக யுத்தம் முடியும் போது இவங்க தான் மாறுவாங்க. இவங்க மாறி இந்த வல்லரசுல கடைசி ராஜா யாருன்னு கேட்டீங்கன்னா அந்திகிறிஸ்து. இப்ப அந்த அரசாங்கத்தை கொண்டு வருவதற்கான யுத்தம் தான் ஆரம்பிச்சிருக்கு. இதைத்தான் ஆண்டவர் அங்க சொல்றாரு. யோவேல் 1:6 எண்ணி முடியாத ஒரு பலத்த ஜாதி என் ஜனத்தின் மேல் வருகிறது, அதன் பற்கள் சிங்கத்தின் பற்கள், துஷ்ட சிங்கத்தின் கடவாய் பற்கள் அதற்கு உண்டு. இதுதான் அதோடைய அடையாளம். நம்ம கண்ணுக்கு முன்னாடி சாம்ராஜ்யம் எழும்பி வருது. ஒரு சாம்ராஜ்யம், இதுக்கு முன்னாடி இருக்கிற வல்லரசு அமெரிக்கா விழுந்துருச்சு, அமெரிக்கா க்ளோஸ், பொருளாதாரம் அவுட்டு, எல்லாமே க்ளோஸ். எல்லாருமே சொல்லிட்டாங்க அமெரிக்கா மீள முடியாத கடன்ல போயிடுச்சு, அமெரிக்காவுக்கு மாற்றா வேறொரு கரன்சி கொண்டு வரணும் கொண்டு வரணுங்கிறாங்க. இப்ப அந்த கரன்சியா இவங்களை தான் கொண்டு வருவாங்க. நல்லா மனசுல வச்சுக்கொள்ளுங்க.
யோவேல் 1:6க்கான யுத்தம் ஆரம்பித்து விட்டது. அந்திகிறிஸ்துவின் ஆட்சியை கொண்டு வரக்கூடியதான யுத்தம் தான் இது. ஏன்னா ஒரு சண்டை முடிஞ்சாதான் அடுத்த ராஜா எழுப்ப முடியும். பைபிளே இருக்கு. நேபுகாத்நேச்சார் காலத்துல அவர் வந்து ஜெயிச்சு ராஜாவாகிறார். அடுத்து பெல்ஷாஷார் காலத்துல தரியு ராஜ்யபாரத்தை கட்டி கொண்டான். இப்படி ஒரு ராஜா போனாதான் அடுத்த ராஜா வருவார். இப்ப அமெரிக்கா போகும்போது யூரோப்பியன் யூனியன் வரப்போகுது. இவர்களில் வரக்கூடிய ஒரு ராஜா, கடைசி ராஜா தான் அந்திகிறிஸ்துவாக இருக்க போகிறார். வேதம் சொல்லுது, அவன் வருவதற்கு முன்பதாகத்தான் உங்களையும் என்னையும் மீட்க வருவேன் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். அல்லேலூயா.